மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த மாதம் தான் குரு ராகு கேது பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி பலன்களை ஒரு வருடாந்திர தொகுப்பா நான் கொடுத்திருந்தேன். நிறைய பேர் வீடியோ பார்த்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்திருந்தீங்க. ஃபோன் பண்ணிலாம் ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்திருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது குழப்பம் இருக்கு இல்ல சந்தேகம் ஏதாவது இருக்குன்னாலும் நீங்க தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி நான் கொடுக்கிற இந்த ஜெனரல் ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே 50% பொருந்தும். மிச்சம் 50% உங்க பர்த் சார்ட்ல அந்த யோக பலன் இருக்கா, அந்த தசா புத்தியை வச்சுதான் 100% பொருந்துமான்றதை சொல்ல முடியும். அதனால உங்களுக்கு இப்படி நான் கொடுக்குற ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே 50 to 60% எடுத்துக்கோங்க. அந்த வகையில தற்போது ஜூன் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் பெற போறீங்க, யார் யார் எதுல கவனமா இருக்கணும், யாருக்கு எந்த யோகம் இருக்குன்னு தான் நம்ம இங்க பார்க்க போறோம். அந்த வகையில தற்போது ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷம் ராசி ஜூன் மாதத்துல எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கன்னா, அதாவது உங்க ராசியிலே சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால உங்களுக்கு இப்ப ஆசைகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் உடனடியா நிறைவேறணும். அதாவது உங்களுடைய சந்தோஷங்கள், உங்களுடைய சுகங்கள் உடனடியா நிறைவேறணும்ன்றதுக்கு நீங்க அதிக எஃபோர்ட்ஸ் போடுவீங்க. பட் உங்க அதிபதி எப்படி இருக்கிறானுன்றத நம்ம குறிப்பா பார்க்கணும்ல. அந்த வகையில உங்களுடைய அதிபதி செவ்வாய் கடக ராசியில நீச்சம் அடைகிறாரு. இது ஜூன் மாதம் ஆரம்பத்திலே இருந்தாலும் ஜூன் 7ஆம் தேதி கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு நுழைறாரு. அங்கே கேது இருக்கிறதுனால செவ்வாய் கேது கன்ஜெக்ஷன் ஏற்படுது. இதனால உங்க ராசி அதிபதி அவ்வளவு வலுவா இல்ல. அதனால மேஷ ராசியினர் இந்த மாதம் கொஞ்சம் உங்களை விட்டு கொடுத்துதான் போகணும். கொஞ்சம் உங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சுமூகமாவே இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி வேலையில இந்த மாதம், இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு வந்து அலைச்சல் அதிகமா தான் இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறுமான்னு கேட்டா அது கொஞ்சம் கம்மின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுக்கு யோகாதிபதி சூரியன் 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துல இருக்கிறாரு. அங்க புதனோட கன்ஜெக்ஷன்ல தான் இந்த மாதம் ஆரம்பிக்கிறதுனால பண வரவு நல்லாதாங்க இருக்கு. சுக்கிரனும் 1ல இருக்காரு, 2ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாதான் இருக்கு. அதுக்கப்புறம் புதன் குருவோட கன்ஜெக்ஷன் அடையுது. எப்போ? ஜூன் 6ஆம் தேதி. ஜூன் 6ஆம் தேதியில இருந்து 23ஆம் தேதி வரைக்கும் குரு புதன் இணைவு ரொம்ப யோகமான காலம் தான் சொல்லணும். குரு உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளவா நல்லதா இல்லை என்றாலும், ஏன்னா உங்களுடைய ராசிக்கு குருவோட பார்வை விழலினாலும் 7ஆம் இடத்துலயும் 9ஆம் இடத்துலயும் 11ஆம் இடத்துலயும் குரு பார்வை விழறதுனால ஃபர்ஸ்ட் கணவன் மனைவி அந்யோன்யம் ரொம்ப நல்லா இருக்கு. கல்யாணத்துக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் நீங்களா முயற்சி எடுக்கிறத விட உங்க வீட்டுல இருக்க பெரியவங்க முயற்சி எடுத்து பண்றாங்க, சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா உங்களுடைய 7ஆம் இடத்துல உங்க வீட்டுல இருந்து சுக்கிரனோட பார்வையும் விழுது, அதே மாதிரி யோக அதிபதியான குருவோட பார்வையும் 7ஆம் இடத்துல விழுது. இதனால உங்களுக்கு கல்யாணம் சீக்கிரமா கை கூடிடும். அதுவும் இந்த மாதத்துல நீங்க முயற்சி எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா ரொம்ப நல்லதாவே தான் அமையும். சரிங்களா? சரி, சனி 12ஆம் இடத்துல இருக்கு. இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? அதாவது சனி 12ஆம் இடத்துல இருக்கு. 5ஆம் இடத்துல உங்க அதிபதி செவ்வாய் கேதுவோட கன்ஜெக்ஷன் அடையுது. செவ்வாய் கேதுக்கு 8ஆம் இடத்துலதான் சனி அமர்ந்திருக்காரு. இது எப்படி இருக்க போகுதுன்னா உங்களுக்கு வேலையில அழுத்தம் அதிகமா இருக்கும். இததான் நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். வேலையில ரொம்ப அழுத்தம் அதிகமா இருக்கும். பல பேர் வேலை மாற்றம் செய்யணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு இது சரியான காலகட்டம் கிடையாது. நீங்க எல்லாம் இந்த மாசம் தவிர்த்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய மாதங்கள் எப்படி இருக்குன்றத பார்த்து நான் உங்களுக்கு கணிச்சு சொல்றேன். சோ அந்த டைம்ல நீங்க வந்து அதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம். இந்த மாதம் நீங்க கொஞ்சம் உங்களை புஷ் பண்ணி நீங்க உங்க வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அதே மாதிரி பண வரவு நல்லாவே இருந்தாலுமே சனி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு விரயங்கள் அதிகமா ஏற்படுத்துவாரு. விரயஸ்தானத்துல சனி இருக்கிறது பெரிய செலவுகள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இருந்தாலும் நீங்க அத ஒரு நல்ல செலவுகளா, சுப செலவுகளா, வீடு வாங்கணும்ன்ற யோகம் இருக்கு. வீடு வாங்கணும்ன்ற யோகம் எல்லாமே வந்து அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துதான் சொல்ல முடியும். ஆனா பர்டிகுலரா இந்த மாதம் உங்களுக்கு செலவுகள் அதிகமா இருக்குன்றதுனால பல பேர் வீடு வாங்க முயற்சி செய்யறவங்க எல்லாருமே இந்த மாதத்துல நீங்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதத்துல நீங்க முதல் தவணை பணமா கூட நீங்க கட்டலாம். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமா கூடும். பொதுவாவே மேஷ ராசின்றது எப்படின்னா விவேகமா வேகமா செயல்படக்கூடியவங்க. அதனால மேஷ ராசியில பிறந்த நீங்க எல்லாருமே ரொம்ப வேகமா தான் செயல்படுவீங்க. உங்களுக்கு வந்து ஸ்லோன்றதே பிடிக்காது. ரொம்ப மெதுவா யாருன்னா உங்க கூட இருக்கவங்க வேலை செய்யறாங்கன்னாலே உங்களுக்கு பிடிக்காது. பட் இந்த காலகட்டத்துல குறிப்பிட்டு சொல்லணும்னா 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்களுடைய வேகத்தை கொஞ்சம் குறைச்சு நிதானமா செயல்படுறது நல்லது. அதே நேரத்துல உங்க அதிபதி மாத தொடக்கத்துல நீச்சம் அடையிறதும் அதுக்கப்புறம் 7ஆம் தேதியிலிருந்து கேதுவுடன் இணையிறதும் அவ்வளவு நல்லதா இல்ல. அதனால உங்களுடைய வேகத்தை குறைச்சுக்கிறதும் கொஞ்சம் பொறுமையா செயல்படுறதும் உங்களுக்கு நல்லதாதான் இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். அதனால நீங்க உங்களுடைய ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுங்க. முக்கியமா வண்டி வாகனத்துல செல்லும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுங்க. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் சரி, பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க. அவங்களுக்கு நீங்க பதில் சொல்லணும்ன்றதுக்கு நீங்க திரும்ப திரும்ப ரிப்ளை பண்ணும்போது அதுவே உங்களுக்கு பெரிய பிரச்சனையா வரும். அதனால ஏன்னா உங்களோட அதிபதி கேதுவோட கன்ஜெக்ஷன்ல இருக்கு, இணைவுல இருக்கும்போது உங்களுக்கு கேதுன்றது தலை இல்லாத கிரகம். அப்போ சிந்திக்கும் செயல் இழந்துடுவீங்க. நீங்க ஏற்கனவே வேகமா செயல்படக்கூடியவங்க, நீங்க இப்ப சிந்திக்கும் திறனை இழந்து நீங்க ஏதாவது ஒரு செயல்ல முயற்சி எடுக்கும் போது அது கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால எந்த முயற்சி எடுக்கும் போதும், அதாவது பெரும்பாலும் இந்த காலகட்டத்துல மேஷ ராசியில இப்ப இருக்கிறவங்க எல்லாருக்குமே என்னன்னா உடனடியா சேஞ்சஸ் வேணும். வேலை பாக்குறவங்களும் சரி, படிக்கிறவங்களும் சரி, கல்யாணத்துக்காக முயற்சி எடுக்கிறவங்களும் சரி, தொழில் பண்றவங்க யாரா இருந்தாலுமே உடனடியா ஏதாவது மாற்றம் ஏற்படணும், இந்த இடத்துல இருந்து நகர்ந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து மூவ் ஆகி போகணும், இதுக்கு ஏதாவது நான் ஏதாவது செயல்பட முடியுமா அப்படின்னு நீங்க வந்து ரொம்ப அர்ஜென்ட்டா நீங்க வந்து ட்ரை பண்ணுவீங்க. உடனே செஞ்சிடணும்ன்றது ரொம்ப அர்ஜென்ட் காட்டுவீங்க. பட் உங்களுக்கு இப்ப குரு பார்வை இல்லைன்றதுனால நீங்க சரியான கைட்லைன்ஸை கேட்டு செயல்படுறது நல்லது. ஓகேங்களா? உங்களோட சுய சிந்தனையில நீங்க முடிவு எடுக்கிறத விட நீங்க ஒரு மென்டர் கிட்டயோ ஒரு நல்ல குரு கிட்டயோ நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச வெல்விஷர் கிட்ட நீங்க ஒரு நல்ல கைட்லைன்ஸ் எடுக்கும்போது அவங்க உங்களுக்கு நல்ல சிந்தனைகளையும் நல்ல செயல்களுக்கான சொற்களையும் கொடுப்பாங்க. அப்போ நீங்க மத்தவங்களோட கைட்லைன்ஸை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது, முக்கியமா இந்த மாதத்துல. அதே மாதிரி கேதுவோட உங்களுடைய அதிபதி செவ்வாய் இணைந்து இருக்கிறதுனால ஹெல்த் கொஞ்சம் பாதிக்கப்படும். அதாவது என்னன்னா அந்த உணவு கெட்டு போயிருக்கான்னு கூட தெரியாத அளவுக்கு இருக்கிற உணவை நீங்க சாப்பிட நேரும். ஓகேங்களா? ரொம்ப லேட் நைட்ல ஃபுட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது இல்ல. அதே மாதிரி ரொம்ப லேட்டா ஃபுட் எடுத்துக்கிறது, எப்பயோ சமைச்சதை இப்ப எடுத்துக்கிறதும் உங்களுக்கு நல்லது இல்ல. காரமான உணவுகளை நீங்க எடுத்துக்கிறதும் உங்களுக்கு வந்து பிரச்சனையை உண்டு பண்ணும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை உண்டு பண்ணும். வயிறு, முதுகெலும்பு, நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தி விட்டுடும். அதனால அதே மாதிரி கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உருவாகும். ஏன்னா 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்களுக்கு கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். முக்கியமா சனி வந்து நீர் ராசியில இருக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு விரயஸ்தானத்துல 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால முக்கியமா நடைபாதை நடந்து போகும்போதோ அல்லது வண்டியில போகும்போதோ ஸ்லிப் ஆகாத மாதிரி பாத்துக்கோங்க.
தண்ணியில நடந்து போறீங்கன்னா அது வந்து வழுக்கல் ஏற்படலாம். பாத்ரூம்ல இல்ல கிச்சன்ல எங்கேயாவது தண்ணியில கால் வைக்கிறோன்றதை கவனிக்காம இருந்தா அப்படி உங்களுக்கு ஸ்லிப் ஆகி கால்ல அடிபடுறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால இந்த விஷயத்துல கவனமா இருங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மேரேஜுக்கு வந்து நீங்க முடிவு எடுக்கிறத விட இன்னொருத்தவங்க முடிவெடுத்து பண்றாங்க. இந்த மாசம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா செட் ஆகுங்க. அதே மாதிரி கல்யாணம் பத்தி பேசணும், காதலிக்கிறவங்க வந்து கல்யாணத்தை பத்தி பேசணுன்றவங்க எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்களா உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றதை விட மத்தவங்களை விட்டு சொல்ல வைங்க, உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிடும்.